கணவன் மனைவியின் ஆயுள், அதாவது கணவனை எப்போது இழக்கப் போகிறோம், மனைவியை எப்போது இழக்கப் போகிறோம், பிரிய போகிறோம், விவாகரத்து கூட இதில் தான். பதினொன்றாம் இடம் இளைய மனைவி, திருமண தோல்வி, விவாகரத்து. பதினொன்றாம் இடம் ரெண்டாவது திருமணத்தை குறிக்கும். ஆனால் முதல் திருமணம் தோல்வி விடுறது அதை வச்சு தானே. ஏழாம் பாவகம் தோல்வி, திருமண அமைப்புகளை தோல்வியை விவாகரத்து, திருமண தோல்வியை தான் டீசெண்டாக விவாகரத்துன்னு சொல்கிறோம். கணவன் மனைவி பிரிவு, இதில் பொதுவாக போட்டுட்டேன் பொதுவாக போட்டுட்டேன் அதாவது என்ன பொதுவாக போட்டுட்டேன்? திருமண தோல்வி அப்படிங்கிறதுல இந்த திருமணம் அப்படின்னு வந்துட்டேன். இந்த திருமணம் சக்சஸ் ஆகுதா? சுபத்துவம், ஏழாம் பாவகம் சுபத்துவம். திருமணம் தோல்வி இருக்கிறதா? ஏழாம் பாவகம் பாவத்துவம். இந்த அமைப்புகளை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே எல்லா விதத்திலும் எப்படிப்பட்ட நிலையில் கிரகங்கள் பலன் தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். தத்து பிள்ளை, மனைவி நாயில், சீதனம், புருஷனால் கிடைக்கக்கூடிய, புருஷன் வீட்டு பக்கம் இருந்து வரக்கூடிய பணம். பொண்டாட்டிக்கு கார் கொடுக்குறாங்க, இது சோஃபா செட்டு கொடுக்குறாங்க, கட்டில் கொடுக்குறாங்க, மெத்தை கொடுக்குறாங்க. மனைவியால் வரக்கூடிய பணம், கணவனால் வரக்கூடிய பணம், மனைவியால் வரக்கூடிய விஷயங்கள், மனைவியின் அம்மா அப்பா சொத்து, கணவனின் அம்மா அப்பா சொத்து, இது எல்லாமே அந்த சீதன அமைப்புகள்.